ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. தை மாத சூலவிரதம் ஸ்ரீ ஸ்கந்த மகாபுராணத்திலிருந்து. தவஞானிகளே, சகலவிதமான சௌபாகியங்களையும் அளிக்கக்கூடிய சூலவிரதத்தின் மகிமையைப் பற்றி இப்போது உங்களுக்கு கூறுகிறேன், கேட்பீர்களாக. இந்த சூலவிரதத்தை சூரியன் மகர ராசியில் இருக்கும்போது, அதாவது தை மாதத்தில் அமாவாசை தினத்தன்று அனுஷ்டிக்க வேண்டும். அன்றைய தினம் அதிகாலையில் கண்விழித்து எழுந்திருந்து சூலபாணியும் உமாதேவியின் நாயகரும் சகல மங்களங்களுக்கும் காரண கர்த்தாவும் சந்திரசேகரரும் ஆகிய சிவபெருமானை உள்ளத்தில் வணங்கி வழிபட்டு வெளியே சென்று சிவன் ஆலயத்தினுள் இருக்கும் மங்கள தீர்த்தத்தில் நீராடி சந்தியாவந்தனம் முதலிய கர்மாக்களை நியமத்தோடு செய்து முடிக்க வேண்டும். பிறகு உமாதேவியோடு கூடிய சிவபெருமானின் விக்கிரகத்தை பொன்னினாலோ வெள்ளியினாலோ செய்து வைத்துக்கொண்டு அபிஷேகமும் நைவேத்தியமும் செய்ய வேண்டும். பிறகு மத்தியான நேரத்தில் ருத்ராட்ச மாலைகளை தரித்த சிவபக்தர்களான அந்தண சிரேஷ்டர்களுக்கு தன் பொருளாதார சக்திக்குத் தகுந்தவாறு தான தர்மங்கள் செய்து நிறைவேற்ற வேண்டும். அதன் பிறகு சிவன் கோவிலுக்குச் சென்று பிரதட்சிண நமஸ்காரங்கள் செய்து இறைவனுக்குச் சிறிது காணிக்கையும் செலுத்தி அவரை வணங்கி நமஸ்கரிக்க வேண்டும். பிறகு சிவபக்தர்களான அந்தணர்களுடன் அமர்ந்து ஒரே ஒரு முறைதான் உணவு உட்கொள்ள வேண்டும். இந்த முறையில் இந்த சூலவிரதத்தை எவர்கள் அனுஷ்டித்து வருகிறார்களோ அவர்கள் தங்களுடைய விரோதிகள் அனைவரையும் வென்று தீராத கொடிய வியாதிகளிலிருந்தும் விடுபட்டு தீர்காயுளையும் அடைந்து அநேக புத்திரச் செல்வங்களையும் பெற்றெடுத்து தாங்கள் விரும்பிய பொருட்களையெல்லாம் அடைந்து சகல போக பாக்கியங்களையும் அனுபவித்து மகிழ்வார்கள். முடிவில் சிவசாயுஜ்யத்தையும் அவர்கள் அடைவார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. முன்பொரு சமயம் மகாவிஷ்ணு இந்த விரதத்தை அனுஷ்டித்ததன் மகிமையால் கொடிய அசுரனான காலநேமியை சம்ஹாரம் செய்தார். ஜமதக்னி முனிவரின் மகனும் மிக பலசாலியுமான பரசுராமரும் இதன் மகிமையால் தன் விரோதியாகிய கார்த்த வீர்யார்ஜுனனை கொன்றார். இந்த விரதத்தின் மகிமையால் முன்பொரு சமயம் மகாவிஷ்ணுவுக்கு பொல்லாத தலைவலி நீங்கியது. பிரம்மதேவரும் கொடிய வயிற்றுவலி உபாதையிலிருந்து விடுபட்டார். சுதர்மன் என்பவன் இந்த விரத மகிமையால் மிருத்யுவையே வென்றடக்கி ஜெயமடைந்தான். மேகாங்கன் என்னும் ஓர் அரசன் இந்த சிறப்பான விரதத்தை அனுஷ்டித்து அதன் பயனாக வித்வான்களான 1000 புத்திர பௌத்திரர்களை பெற்றெடுத்து அளவற்ற போகங்களையும் அனுபவித்து இறுதியில் சிவலோகத்தையும் அடைந்தான்.
இவர்களைப் போலவே இன்னும் பலரும் இந்த சிறப்பான சூல விரதத்தை அனுஷ்டித்து தங்கள் மனோபீஷ்டங்கள் அனைத்தையும் அடையப்பெற்று முடிவில் கைலாசத்தையும் அடைந்தார்கள். ஆகையால் இந்த மேலான விரதத்தை எவர்கள் அனுஷ்டிக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய பாவங்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு பரமேஸ்வரரின் அருளால் ஐஸ்வர்யங்களையும் அடைந்து விடுவார்கள். மகாபலட்டரான வீரபத்ரர் சிறந்த கணத்தலைவனான பானுகம்பனுக்கு இந்த விரதத்தின் மகிமையைப் பற்றி கூறியருளினார் என்று எனக்கு வியாசமுனிவர் அறிவித்திருக்கிறார். ஆகையால் தவசீலர்களே, சகல பாபங்களையும் வேரோடு அழிக்கவல்ல இந்த சூலவிரதத்தின் சிறப்பைப் பற்றி விளக்கும் இந்த அத்தியாயத்தை எவர்கள் படிக்கிறார்களோ அல்லது கேட்கிறார்களோ அவர்களுக்கு மிருத்யுவின் பயமே இராது. ஹர ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ.